எல்லாருக்கும் வணக்கம். தை திருநாள், தமிழர்கள் திருநாள், உழவர்கள் திருநாள். நம்ம ஒரு வருஷம் பூரா, ஏன் காலம் பூராவும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் எல்லா பொருட்களுக்கும் நம்ம உழவர்களுக்கு நன்றி சொல்லணும். உழவர்கள் சூரியனுக்கும் மழைக்கும் இயற்கைக்கும் அவங்க வளர்க்குற மாட்டுக்கும் எல்லாத்துக்கும் அவங்க நன்றி சொல்ற தினங்களாக தான் இந்த தை பிறந்தோடனே வர்ற தினங்கள். நம்ம அவங்களோட சேர்ந்து இயற்கைக்கும் அவங்களுக்கும் நன்றி சொல்வோம். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. வழி பிறக்காத எல்லாருக்கும் நல்ல நிறைய வழிகள் பிறக்கட்டும். வழி ஏற்கனவே பிறந்தவர்களுக்கு புதிய வழிகள் பிறக்கட்டும். அன்பு பொங்கட்டும், இன்பம் பொங்கட்டும், சந்தோஷம் பொங்கட்டும், சிரிப்பு பொங்கட்டும், எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் பொங்கட்டும். இந்த தை திருநாளான தமிழர்கள் திருநாளான இன்னைக்கு எல்லாருக்கும் என்னோட அன்பான பொங்கலோ பொங்கல், அப்புறம் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.